ஹாய், நமஸ்காரம், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் விலாக் தாங்க. என் பசங்களோட வெளியே போனது தான் ஒரு விலாக்ஸாக எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. யாரெல்லாம் போனோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மூத்த பையன், இளைய பையன், பின்ன வந்துட்டு அப்புக்குட்டன், எங்கள் அம்மா, நாங்கள் இவ்வளோ அஞ்சு பேர் தான் போனோம். ஸோ என்னோடய ட்ரெஸ்ஸும் அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ட்ரெஸ் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடி சாரியில் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸுங்க. ஸோ இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பழைய சாரியை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி ட்ரெஸ் அடித்து போட்டிங்கன்னா அது நமக்கு சுடிதாராட்டு புது சுடிதாராட்டு இருக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு எப்போது ரெகுலராக வர அண்ணனோட ஆட்டோவில் தான் நாங்கள் அஞ்சு பேருமே போனோம். ஸோ என்னோடய பையன் தாங்க வெளியில் உள்ள இதெல்லாம் வீடியோ எடுத்தான். ஸோ அவனோட எஃபெக்டை நம்ம வந்துட்டு புரிஞ்சிக்காமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால் அதை வந்துட்டு ஸ்பீடில் ஓட விட்டு அந்த வீடியோ எல்லாமே நான் கேப்சர் அவன் எடுத்த எல்லா கேப்சருமே நான் வந்துட்டு வீடியோவாக எடிட் பண்ணிட்டேன். ஸோ வீடியோ உங்களுக்கு இந்த ட்ராவல் போகிற டைமில் போர் அடிச்சிச்சின்னா அந்த டை இதை மட்டும் ஸ்கிப் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி விலையில் போட்டிருக்க பிள்ளைங்களுக்கு விளையாடக்கூடிய ஒரு இடத்துல தான் போகிறோம். மார்த்தாண்டம் கழிஞ்சு வந்துட்டோம். அப்போ கூட நான் இடையில எடுத்து அவன் பாய் அவன் ஹாப்பியாக வரான். எங்கேயோ நம்ம பெரியம்மா வந்துட்டு சர்க்கஸுக்கு ஆட கூப்பிட்டு போகிறாங்களோ அப்படின்னு நினச்சி வரான். மார்த்தாண்ட பாலத்துக்கு மேலே உள்ள வியூ பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி பஸ்ஸில் வரும்போது இந்த வியூவை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப மனசு அமைதியாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா படந்தாலுமூடு. எங்கிட்ட மோ மோஸ்ட்லி கேட்குற கொஸ்டின், அக்கா லாட்ரி எடுங்க, லாட்ரி எடுங்க, லாட்ரி எடுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்க வந்துட்டு படந்தாலுமூடில் வந்து லாட்ரி எடுக்கலாம். களியக்காவிளைக்கு முந்தின ஸ்டாப் தாங்க. ஸோ இது லாட்ரி எடுக்கிற இடம் படந்தாலுமூடு, படந்தாலுமூடு. அடுத்து களியக்காவிளை வந்துட்டோம். களியக்காவிளைக்கு அடுத்து பார்த்திங்கன்னா களியக்காவிளை தான் நம்மளோட தமிழ்நாடோட லாஸ்ட் என்ட்ரி பார்டர் வந்து. அப்புறம் இஞ்சி விலை தொடங்குது. இஞ்சி விலையில தாங்க இந்த விளையாட்டு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இதில் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த வீடியோ தொடங்கும் இது உள்ளாடி போக முன்னாடியே நான் சொல்கிறேன், எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எதுவுமே கிடையாது. பிள்ளைங்களுமே ரொம்ப போர் அடித்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் அதை விடவே இல்லை. அடுத்து ஒரு பெரிய வீடியோ ரெண்டாவது வாரம் அதில் நீங்கள் பாருங்கள். என்ட்ரி ஃபீஸ் ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாங்க. அப்புக்குட்டனுக்கு எடுக்கலை, நாலு வயசு தான் ஆனனால எடுக்கலை. அஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் எடுப்பாங்க. ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே நம்ம போகிறதுக்கு வந்துட்டு இந்த எல்லா வகையான அரிய வகை மீன்கள், அதுக்கப்புறம் இந்த பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு கேட்டு, டாகு அப்படி தான் வச்சுருந்தாங்க. நான் வரிசைக்கு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போனேன். வீடியோ எடுத்தால் அப்புக்குட்டனையும் தூக்கணும். என்னென்னா இது வந்துட்டு ரொம்ப லென்த்தாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆளுக்கு ஜஸ்ட்டு வரைக்குமே இந்த டேபிள் இருக்குது. அதுக்கு பிறகு தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஒன்று ஒன்றா எனக்கு எனக்கு ரொம்ப பிடித்தம் கிடையாது. என்னென்னா இது மோஸ்ட்லி நான் வந்துட்டு வெட்டினரி மெடிக்கல்ஸ் நடத்துகிறனால இது அடிக்கடி நான் பார்த்த ஒரு விஷயங்கள் தான். டாக் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இப்படி உள்ள பேட்ஸுமே கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் பார்த்தது பிள்ளைங்களுக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். பிள்ளைங்களுமே என் மாமா மூத்தவனு சொல்லிட்டு, அம்மா அன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்த்த மாதிரி யாருமே எதுவுமே இல்லை இல்லைம்மா அப்படின்னு சொன்னால், யாருமே சும்மா ப்ரமோஷன் சொல்லிக்கிட்டு அவ்வளோ பெருசாக வந்துட்டு போடாதீங்க.
எல்லோரும் பைசா கொடுத்து தாங்க வராங்க. இங்கே வரணும்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா செலவெல்லாம் முடியாது. கிட்டத்தட்ட three thousand four thousand five thousand கூடவே நிறைய பேர் நிறைய திங்ஸ் அங்கே வாங்குறாங்க. அப்படி கூட ஆகலாம். நினைக்கிற மாதிரி சும்மா அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு போட்டுறாதீங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டி மற்றவங்களோட நேரத்தையும் பணத்தையும் வேஸ்ட் ஆக்காதீங்க. என்ன அது என்னோடய கருத்து. அந்தளவு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த வீடியோவில் போட்டிருந்த மாதிரி யாருமே இதில் இல்லை. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்ததுக்கு மாட்டாடு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம். எல்லாமே பார்த்தோம். டாக் எனக்கு சொல்லவே வேண்டாம். டாகு நார்மலாக நான் வந்துட்டு எப்போவுமே பார்க்குற டாகு தான். பிள்ளைங்க தான் கொஞ்சம் புதுசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மாவும் கொஞ்சம் ஜாலியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புக்குட்டனும் பார்த்துட்டு இருந்தான். இன்னொன்று நான் வந்துட்டு இதில் ரெண்டாவது நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நம்ம கட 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 கடன்னு முடிச்சிருவோம். ஏன்னா இது ரொம்ப நான் ஸ்பீடில் போட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். ஸ்லோவாக தான் போகும், உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் ஸ்பீடாக போட்டு தான் எடுக்கிறேன். ஒரு ஒரு பாம்பு மாத்திரை இருந்துச்சு. அந்த வீடியோவில் காட்டும் போச்சுல ஒரு மஞ்சள் கலர் பாம்பு மாதிரி இருந்துச்சு. இது அப்படி கிடையாது, ஒரு ப்ரௌன் கலர் தான். அப்புறம் ஒரு ஆடு நின்றுச்சு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு வாத்து, ஒரு பெரிய இது. அதுக்கப்புறம் டாகு தான், எல்லா இனமும் தெரியும். பக்கு, ரோட்வீலரு, ஜெர்மன் ஷெப்பர்டு அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா கடந்துச்சு. பிட்புல்லு, பிட்புல்லை பார்த்தா தான் எங்கள் அம்மா பயந்தாங்க. இது தான் ரொம்ப குறைச்சிட்டே கிடந்துச்சு. பக்கு வந்துட்டு ரொம்ப அமைதியாக சைலண்டாக இருந்துச்சு. ஒரு மூணு கேஜியில் பக்கு தான் போட்டிருந்தாங்களே. வேறு நிறைய டாகோட டாகோட இனம் நிறைய இருக்குது. நிறையனா நிறைய. பட் அதெல்லாம் கிடையாது. பொமேரியனு, லசாப்ஸோ, அப்படியெல்லாம் பீகிளு, இது எதுவுமே கிடையாது இதில். அதுக்கப்புறம் ஒரு பையன்கிட்ட ஒரு கோல்டன் ரிட்ரீவர் இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு சிட்ஸு பப்பி வந்துட்டு விற்கிறதுக்காண்டி வச்சுருக்கான். எவ்வளோ ரூபான்னு கேட்டப்போ நைன் தௌசண்ட். சரி தம்பி நீ பார்த்துக்கோ, நம்மக்கிட்ட நைன் தௌசண்ட் எல்லாம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இடம்லாம் எப்படி கரெக்டாக போகிறதுக்கு வந்துட்டு கம்பி வேலியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதில் வேணால் பக்கான்னு சொல்லலாம். மற்றபடி கூட்டமே கிடையாது. சண்டே தான் நம்ம போயிருக்கோம், அப்படியுமே ஒரு கூட்டம் கிடையாது. வளையல் போட்டு ஸ்லைடு கடையிலலாம் எங்கள் அம்மா கொஞ்சம் நின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா இது நமக்கு தேவையில்லாத இடம், வா நம்ம போயிடலாம். நம்ம வந்துட்டு பிள்ளைங்க ராட்டாடுறதுக்கு அதுக்கு இதுக்கு தான் வந்தோம். நம்ம இடைக்கு இடப்பட்ட நேரத்தில் ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம்னு. அடுத்து நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா இது மாசாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இங்கே போனீங்கன்னா சோஃபா, ஃபர்னிச்சர் எல்லாமே கிடைக்கும். அப்படி ஒரு பெரிய இது போட்டிருந்தாங்கன்னு. எதுவுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு சோஃபா, ரெண்டு கட்டில், ரெண்டு பீரோ, ஒரு வந்துட்டு சாய்ந்த சாஞ்சிருக்க சேர், அவ்வளோதான். எப்படியுமே இந்த இதை பார்க்க வரவங்க கண்டிப்பாக இது வாங்க மாட்டாங்க. கண்டிப்பாக விலையுமே எல்லாத்துலேயுமே ஜாஸ்தி ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு விலையும் அஃபோர்டபுளாக இல்லை. ஸோ அப்படியே போயிட்டு பெட்ஷீட்டு செக்ஷனில் எங்கள் அம்மா நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. பெட்ஷீட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி நல்லா இருக்கும், இருக்கட்டும், நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே போட்டிருந்தாங்க. புக்கு, படிக்க வேண்டிய புக்கு அப்படின்னு. நம்ம பிள்ளைங்களை தான் தமிழ் மீடியம் ஸ்கூலாச்சு, அவங்க தமிழில் ஏதாவது புக் இருக்குமான்னு பார்த்தா அப்படி ஒன்றுமே கிடையாது. இங்கிலீஷில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே நமக்கு என்ன சொல்ல, இந்த டைமில் இது வேண்டாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் அத்தர் அப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. மணப்பிக்கன்னு உள்ள சாதனங்கள், கண்ணாடி, வ வீட்டுக்கு தேவையான சாதனங்கள் எல்லாமே இருந்துச்சு. இதில் எதுலேயுமே சொல்ல போனால் நாங்கள் ஒன்று கூட பர்ச்சேஸ் பண்ணவே கிடையாது. உண்மை அதுதான். இதுதான் புக்கு. இதோட நாங்கள் நிப்பாட்டிட்டு அடுத்து போன இடம் தான். அடுத்து நாங்கள் இதோட நம்ம பார்த்திங்கன்னா வெளியே வந்துடுவோம். வெளியே வந்தது இந்த கப்பில். தயவு செய்து இந்த நாலு வயசுக்கு இருக்க குழந்தைய வந்துட்டு இப்படி உள்ள கப்பில் ஏற்றாதீங்க. என் தங்கத்தை ஏற்றினேன். அவனை ஏறாதேன்னு சொன்ன பிறகு அவன் ஏறுனான். இல்லை இல்லை நான் வருவேன், அவன் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், நம்ம ஏறலாம், பயம் இல்லை கப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏறினான். பட் இந்த ஒரு விளையாட்டோட என்னமோ என் அப்புக்குட்டன் வந்துட்டு பயந்துட்டான். அதுக்கப்புறம் அவனுக்குள்ள விளையாட்டில் கூட அவன் ஏறலை. நான் நிறைய விளையாட்டில் கம்பல் பண்ணேன். சின்ன கார் ஓட்டுறது, அப்புறம் குதிக்கிறது, பைக்கு, அதுக்கப்புறம் மேலே எல்லாம் பிள்ளைங்க ஏறி ஏறி கீழே ஜம்ப் பண்ணி விழுவாங்க. எதுலேயுமே அவன் ஏறலை. இந்த ஒன்லேயே ஸ்டக் ஆகிட்டான். நான் பண்ண இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. நாலு வயசுக்கு மேலே உள்ள, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வயசு ஆனால் இதில் ஏற்றுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவன் எந்த விளையாட்டுமே இன்ட்ரெஸ்ட்டாக விளாடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதாக சும்மா மேட்டாப்பில் இவ்வளோ தான் இருந்துச்சு. இவ்வளோ தான் இவ்வளோ தான் நான் இப்போ காட்டுறேன்ல, இவ்வளோ தான். வேறு பெருசாக அதில் எதுவுமே கிடையாது. ஒரு கோஸ்ட்டு ஹவுஸ்ன்னு இருந்துச்சு, அதில் போகல. அதுக்கடையில் நான் விஆர் கேம் ரெண்டாவது வந்துட்டோம். நானும் என் மூத்தவனும் தான் ஏறினோம். மூத்தவன் தான் அடம் பிடிச்சி கொண்டு கூட்டிகிட்டு போனான். எனக்கு பயம், வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லி தான் அதுக்கப்புறம் ஏறினேன். சரின்னு சொல்லிட்டு நிறைய காமெடியெல்லாம் நடந்துச்சு. சவுண்டை மியூட் பண்ணிவிட்டு ம பண்ணிட்டேன். நம்ம ரொம்ப அழுதுருப்பேன். அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டான். அவங்க எனக்கு சைலண்டாக குழந்தைங்களுக்குள்ளே இதை தான் வச்சுருப்பாங்க போல், சைலண்ட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் இளையவன் அம்மா நானும் வரேன் அப்படின்னு சொன்னான். ஃபஸ்ட்டு அவன் தான் பயந்தான், ரெண்டாவது வந்தான். வீடியோ வந்து அந்த உள்ளே இருந்த ஒரு பையன் தான் செல்லை கொடுத்து தம்பி வீடியோ எடுப்பியா அப்படின்னு கேட்டேன். எடுத்தான். சரி விஆர் கேமும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே ஓரளவு பரவாயில்ல, இதுதான் விஆரா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஒரு வழியாக விஆரும் பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு சீசாவில் நானும் என் மூத்தவனு தான் ஏறினோம். இளையவன் வீடியோ எடுத்தான். அப்புக்குட்டனும் வரல, அம்மையும் வரல, பயந்துட்டாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நூறுரூவா எல்லாத்துக்குமே நூறுரூவா தான். போகணுன்னா குடும்பத்தோடு போகணுன்னா நிறைய பைசா இருந்துச்சா தான் இங்கே போக முடியும். அப்போ தான் ஃபுல்ஃபில்லாக என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு போன இடம் தான் பக்கா மாசுன்னு சொல்லலாம், செம்ம மாசம். அந்த இடத்த நான் கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த பார்ட் டூ விளாக்ஸ் ஆட்டு எடுக்கிறேன். இன்னும் அந்த அந்த நாள்லேயே நாங்கள் போனது தான். இங்கே முடிச்சுட்டு நாங்கள் அங்கே போனோம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு நான் பேசுகிறது தவறாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. அதாவது காஸ்ட்லி கூடுதது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு போர் அடித்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட் பண்ணுங்கங்க. இந்த உங்கள் கமெண்ட்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். நீங்கள் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோவெல்லாம் வந்துட்டு அப்லோட் பண்ண முடியும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Nanthu vlog சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி.